Life Horoscope Spiritual நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ 2025 நேற்றுத்தான் மின்னல் அடித்தாற் போல அப்படியே ஆரம்பித்த மாதிரி இப்போ முடிவடைய போகிறது. 2026 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. ஐயா 2025 எனக்கு ஒரு பெரிய மாற்றங்களை செய்யும்னு நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ஒரு எதிர்பார்ப்புகளை அப்படியே கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தாலும் என்னுடைய லட்சியம், என்னுடைய இந்த அமைப்பு, என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் பெரிய அளவில் 2025 கை கொடுக்கல. ஆனால் 2026 கை கொடுக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு ஜோதிடம் அறிந்தவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், இந்த ராசி பலன் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த ஏக்கம், எதிர்பார்ப்பு இருக்கும் என்பது உண்மை. இப்போ 2026 எப்படித்தான் இருக்கும், இதை எப்படித்தான் கணிக்கிறது? பொதுவாக வருட பலன்கள் எப்படி கணிக்கப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இதனுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் இந்த வருட பலன்கள் ஒரு 12 ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறவங்க. உண்மையில இந்த 2026 அப்ப குரு, சனி, ராகு, கேதுக்களுடைய இயக்கங்கள் எப்படிங்க இருக்கு? ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? சனி பகவான் இப்போது மீன வீட்டில் இருக்கிறார். மீனம் என்கின்ற அந்த இறுதி ராசியில் இருக்கக்கூடிய அவருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த விதத்திலையும் பெயர்ச்சி அமைப்பு இல்லாதனால ஒரே இடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. அடுத்து 1.5 வருஷம், சனியாவது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவருங்க. 1.5 வருஷத்துல ராகு கேதுக்கள் மாறிடுவாங்க இல்லையா? இந்த 1.5 வருடத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த 2026 பெயர்ச்சி அமைப்புகள் இருக்கான்னு கேட்டா இருக்குதுங்க. ஆனா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. என்னங்க விஷயம்? டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அதாவது வருடத்தின் கடைசி மாதத்தின் முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய இந்த அமைப்புல பெரிய தாக்கங்கள் வருஷம் முடிகிற போது தானே ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பி நடக்குது. அப்ப அது வரைக்கும் பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் இருக்காது இல்லையா? ஆகவே சனியாலும் ராகு கேதுக்களாலும் பெரிய தாக்கங்கள் இந்த தடவை மாற்றங்கள் இல்லாத காரணத்தினால் கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் இருக்காதுன்றதான் உண்மை. அப்ப மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வருடாந்திர கிரகம் இது குரு பகவான் தான். மக்களுக்கெல்லாம் நல்லதை செய்யக்கூடிய, அனைவருக்கும் கெடுதலையே நினைக்காத இயற்கை சுபகிரகமான குரு பகவான் இந்த வருஷத்துல பயிற்சி ஆகிறாரா? ஆமாங்க. ஜூன் மாதம் 2ஆம் தேதி தற்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து அப்படியே கடக வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். ஏதாவது இதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கா? வருஷா வருஷம் அவர் பயிற்சி ஆகிறது வழக்கம் தானே, இதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கான்னா சர்வ நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக எல்லா நிலைகள்லையும் குரு பகவானுடைய வரப்போகின்ற இந்த பயிற்சி உன்னதமான ஒரு பயிற்சி. ஏனென்றால் 12-13 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அதி உச்சம் என்கின்ற ஒரு உன்னத நிலையை அடையக்கூடிய அமைப்பு இப்போது குரு பகவானால் ஏற்படுகிறது. கடக வீட்டிற்கு மாறக்கூடிய அவர் பெரிய அளவுல உச்சத்தை அடைகிறார். போன வருஷத்தை மாதிரியே பார்த்தீங்கன்னா அதிசாரம்ன்ற நிலைமையில கடகத்திற்கும் சிம்மத்திற்குமாக மாறி மாறி இந்த முறை பயணம் செய்வார். உண்மையை சொல்ல போனோம்னா மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய மூன்று வீடுகள்ல ஒரே இது ஒரு அபூர்வமான ஒன்றுதான். ஒரு வருடத்தில் மூன்று நிலைகள்ல அதிசாரம் என்கின்ற அமைப்புல குரு பகவான் எப்போதோ ஒரு முறை 18 வருடங்கள், 12 வருடங்கள் அல்லது 30, 40, 50 வருடங்கள் என்று அந்தந்த கிரக நிலை இயக்கங்களை பொறுத்து மாறக்கூடிய ஒரு நிலைமை அபூர்வமாக இப்போது வந்திருக்கிறது. அதிலும் அவர் உச்சமாக இருக்கிறார். ஆகவே குருப்பெயர்ச்சி இம்முறை சற்று அதி உயர் நிலையில சாதகமான அமைப்புல இருக்கிறதுனாலையும் இயற்கை சுபகிரகமான குரு பகவான் நல்ல விதமாக மாறப்போறதுனாலையும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் போன வருடத்தை விட இந்த வருடம் சாதகமான பலன்களை தருவார்கள் அப்படின்னு தாங்க உண்மை. ஆகவே சகல உயிர்களுக்கும், குறிப்பாக மேஷம் முதல் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு இப்போது தனித்தனியா எல்லாருக்கும் பொதுவானது இருக்கட்டுங்க, எனக்கு என்னங்க, என் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகளுடைய ராசிக்கு, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகிறது என்கின்ற ஆவலில் இருப்பவர்களுக்கு இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக 2026 ஆங்கில புத்தாண்டு என்ன பலனை செய்யும்ன்றதை பார்த்துடலாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பாக அமையும். அந்தஸ்து கௌரவம் நல்ல உயரத்தில் இருக்கும். வருடத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் பரிவர்த்தனை அமைப்பில் அப்படியே ராசியோடு பரிவர்த்தனையாகிறதும் ராசிநாதனை குருபார்க்கக்கூடிய அமைப்புன்றது மிதுன ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே தொட்டது துலங்கக்கூடிய, லட்சியம் நிறைவேறக்கூடிய, கனவு மெய்ப்படக்கூடிய, கைகளில் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2026 ஆண்டு இருக்குதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். 2020, 21, 22 எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருமே தனிமையில அழுத காலகட்டங்கள் அது, வயதிற்கு ஏற்றாற் போல. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அப்போ ஒரு காதலுக்கு இதெல்லாம் எல்லாம் பிரேக்கப் ஆச்சு இல்லையா? ஆணை எப்படி புரிந்து கொள்வது, பெண்ணை எப்படி புரிந்து கொள்வது என்கின்ற அமைப்பில் இருந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே புதிய உறவுகள் வரக்கூடிய, ஏற்கனவே நடந்த கசப்பான நிகழ்வுகள் எல்லாமே மனதை விட்டு உடலை விட்டு எல்லாமே வெளியே போகக்கூடிய அற்புதமான திருப்பமான முன்னேற்றமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு கண்டிப்பா இருக்குங்க. அட்டமத்து சனியில இழந்தவைகள் எல்லாம் உயிர் உறவுகள் திரும்ப வராது. அம்மாவோ அப்பாவோ கூட பிறந்தவர்களோ அல்லது தாத்தாவோ பாட்டியோ அல்லது நமக்கு ரொம்ப இணக்கமானவர்களோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்கள விட்டு நம்மளை விட்டு நீங்கினவங்க திரும்ப வரப்போறதில்லை. ஆனால் திரும்ப வரக்கூடியது மரியாதை திரும்ப வரும், அந்தஸ்து திரும்ப வரும், பணம் திரும்ப வரும் இல்லையா? அது எல்லாம் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு திரும்ப வரக்கூடிய அமைப்புகளில் கண்டிப்பாக இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுடைய பொற்கால துவக்க ஆண்டு 2026ஆம் ஆண்டுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதுவும் வருடத்தின் ஆரம்பத்தில் 5, 7, 9ஆம் இடங்களோடு குரு பகவான் தொடர்பு கொள்வது என்பது அதிர்ஷ்டத்தை திரும்ப வரக்கூடியது, பாக்கியத்தை திரும்ப வரக்கூடியது. திருமணமாகி 3 வருஷம் ஆச்சுங்க, 4 வருஷம் ஆச்சுங்க, இது வரைக்கும் குழந்தை பாக்கியமே கிடைக்கலங்க. இந்த குழந்தை தங்க விக்கிரகம் மாதிரியாக நீங்கள் நினைத்தாற் போல ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 40 வயசாச்சு, ஒரு வீடு வாங்கலை, ஒரு ஸ்டாண்டர்டாக தொழில் இல்லை, ஒரு வாகனம் நல்ல வாகனம் இல்லை, பிள்ளைக்கு நல்லா ஃபீஸ் கட்ட முடியல, பிள்ளைய உயர்வான ஒரு பள்ளியில் படிக்க வைக்க முடியல, இந்த மாதிரியான மனதிற்குள் நெருடி கொண்டிருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இதில் உண்டுங்க. சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும். அந்த வேலை மாற்றம் இருந்தால் கூட அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. வேலை போனால் கூட கவலையப்படாதீங்க. 15 நாளோ 20 நாளோ டக்குன்னு ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல வேலை மாற்றம், நல்ல வேலை அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்து சனி 10ஆம் இடத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோகம். ஐயா 10ல சனி இருந்தால் அப்படி இப்படி ஏதாவதுலாம் சொல்றாங்களே, தொழில் நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொன்னா, எல்லாவற்றிற்கும் விதிவிலக்குகள் இருக்கக்கூடிய இந்த அபாரமான சாஸ்திரத்தில் உங்களுடைய யோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பாரே தவிர தொழிலை தடுக்காத நல்ல ஆண்டாக, பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோக ஆண்டாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு.